ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான இரண்டாவது டி-20 போட்டியில் களமிறங்கிய விராட் கோலி 14 மாதத்திற்கு பிறகு இந்திய டி-20 அணியில் இடம் பெற்று இருந்தார். இதனால் நேற்றைய ஆட்டத்தை ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தார்கள். விராட் கோலி விளையாடுகிறார் என்ற காரணத்தினால் இந்தூரில் கோலாகலம் பூண்டிருந்த இந்த போட்டியில் விராட் கோலி தொடக்க வீரராக இல்லாமல் எப்போதும் போலவே நம்பர் 3வது வீரராக களமிறங்கி 16 பந்துகளை எதிர்கொண்டு 29 ரன்களை சேர்த்தார். இதில் 5 பவுண்டரிகள் அடங்கும். விராட் கோலியின் அபார ஆட்டம் ரசிகர்களுக்கு நல்ல கொண்டாட்டத்தை கொடுத்தது. இந்த நிலையில் இந்திய அணி ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த போது திடீரென்று மைதானத்திற்குள் புகுந்த ரசிகர்கள் ஒருவர் விராட் கோலியை கட்டிப்பிடித்து காலில் விழுகிறார். இதனை அடுத்து மைதானத்தில் இருந்த பாதுகாவலர்கள் அந்த ரசிகரை தூக்கி இழுத்துச் சென்றனர். அப்போது விராட் கோலி அந்த ரசிகர்களை ஏதும் செய்ய வேண்டாம் என்று கூறுகின்றார். இந்த நேரத்தில் போலீசார் அந்த ரசிகரை கைது செய்தனர். விசாரணையில் அவர் கோலியின் மிக தீவிர ரசிகர் என்றும் கோலியை கட்டிப்பிடிக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்ததாகவும் கூறியுள்ளார். விராட் கோலி, தோனி போன்றோர் விளையாடும் போது இது போல் சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுவது வாடிக்கையாகிவிட்டது. எனினும் வீடுகளின் பாதுகாப்புக்கு பிசிசிஐ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிலையில் கோலியை கட்டிப்பிடித்து ரசிகர்கள் மைதானத்திற்குள் புகுந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.